சரியான வழிகாட்டி இல்லாம தப்பா போன நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? அப்பாவோட பெயரை கெடுத்துக்கிட்டது தான் மிச்சம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது jai. ஆரம்ப காலகட்டத்தில் இவரோட படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி நம்ம தமிழ் சினிமாவோட முன்னணி ஹீரோ லிஸ்ட்ல இவர் இருந்தாரு. நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு அதிர்ஷ்டசாலியான ஆக்டர் அப்படின்லாம் jaiக்கு பெயர் இருந்துச்சு. இதை சரியா பயன்படுத்தி எவ்வளவு பெரிய ஹீரோ ஆயிருக்கலாம். ஆனா சொந்த லைஃப்ல மொத்தத்தையும் சொதப்பினாரு. தேவையே இல்லாம ஒரு பிரேக்கப், அது மூலமா ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆகி எக்கச்சக்க சலசலப்பு பண்ணி jai அப்படின்னாலே ஒரு மோசமான ஆக்டர்னு மாறுற அளவுக்கு jaiக்கு எந்த ஒரு பட வாய்ப்புமே இல்லாம ஆயிடுச்சு. இவருக்கு சரியான கைடன்ஸ் இல்லாம இவர் எடுத்த எல்லா முடிவுகளுமே தோல்வியில தான் முடிஞ்சிச்சு. இவருக்கு ரீசெண்டா பெயர் சொல்ற மாதிரி ஒரு படம் கூட அமையல. ஏன் பட வாய்ப்புகளே வராம ஒரு கட்டத்துல தொடர்ந்து சீரீஸ் நடிக்கிற அளவுக்கு jai மாறிட்டாரு. இப்போ இருக்கிற காம்படிஷன்ல புதுசா வந்த ஆக்டர்ஸ் கூட முன்னேறி போயிட்டாங்க. jai வரக்கூடிய வருஷங்கள்ல என்ன பண்ண போறாரோ. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜீவா. சினிமாவுல இவர் நடிகரா நுழையும் போது எக்கச்சக்க படங்கள்ல கமிட் ஆயிட்டு இருந்தாரு. அதுவும் இவர் நடிச்ச எல்லா படங்களுமே ஒரு தனி நடிகரா இவர் ஜெயிச்ச படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா இவருக்கு அந்த மாதிரி படங்கள் எதுவுமே அமையல. ஒரு கட்டத்துல இவருமே சூஸ் பண்ண ஸ்கிரிப்ட் எல்லாமே கொஞ்சம் சொதப்பி போய் ஜீவாவோட படமா மொக்கையா தான் இருக்கும் அப்படின்னு பேசுற அளவுக்கு ஜீவா ரொம்ப அடி வாங்கிட்டாரு. ஒரு நடிகரோட ஃப்ரெண்டாவோ இல்ல 2-3 நடிகர்கள் சேர்ந்து நடிக்கக்கூடிய படங்கள்ல மட்டும்தான் ஜீவாக்கு வாய்ப்பு கிடைச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஜீவாக்கு கோ மாதிரி ஒரு அடுத்த படம் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா வாய்ப்புகள் இல்லாத சமயத்துல ஒரு டெலிவிஷன்ல ரியாலிட்டி ஷோவோட ஹோஸ்டா வேலை பார்க்குற அளவுக்கு ஜீவா அவரோட மொத்த மார்க்கெட்டையும் இழந்திருந்தாரு. ரீசெண்டா பிளாக் படம் நடிச்சிருக்காரு. அந்த படம் அவருக்கு ஒரு கம்பேக்கா இருக்க ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம் தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பரத். நம்ம தமிழ் சினிமாவுல 50 படங்களுக்கு மேல ஹீரோவா பண்ணியும் இன்னைக்கு வரைக்குமே ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்காம யாருமே கண்டுக்காத ஒரு ஹீரோவா இருக்காரு அப்படின்னா அது பரத்தால மட்டும்தான் முடியும். அந்த அளவுக்கு அவரோட நிலைமை மோசமாயிடுச்சு. ஆரம்பத்துல காதல் அப்படின்ற படத்துல நடிச்சதின் மூலமாவே எக்கச்சக்க நல்ல பேர் வாங்கி தொடர்ந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டா கொடுத்துக்கிட்டே வந்தாரு. ஆரம்பத்துல இவர் எப்பெல்லாம் லவ் ரொமான்டிக் படங்கள் பண்ணிட்டு இருந்தாரோ அப்பெல்லாம் பரத்தோட படங்கள் சும்மா பிளாக் பஸ்டர் ஆயிட்டு இருந்துச்சு. எப்போ நம்ம ஒரு ஆக்ஷன் ஹீரோவா மாறணும் அப்படின்னு பரத் நினைச்சாரோ அதோட அவரோட கெரியர் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். பரத் அதுக்கப்புறமா பேரரசு கூட சேர்ந்து எப்பெல்லாம் ஆக்ஷன் படம் பண்ணாரோ அப்பெல்லாம் அது ஃபிளாப்பா தான் முடிஞ்சிச்சு. அந்த டைம்ல அவரோட படங்கள் எதுவுமே ஓடாம மொத்தமா இவர் சினிமா விட்டே விலகி போயிட்டாரு. ஒரு கட்டத்துல பரத் அப்படின்ற ஒரு ஆக்டர் நம்ம தமிழ் சினிமாவுல இருந்தார் அப்படின்னே மக்கள் மறந்துட்டாங்க. ஒரு ஹீரோ அப்படின்னா அவரோட படங்களோட கதைகளை தேர்ந்தெடுக்க தெரியணும். அப்பதான் தொடர்ந்து ஹிட் கொடுக்க முடியும். 1-2 சொதப்பும் அது பெருசா மேட்டர் இல்ல. ஆனா பரத் சூஸ் பண்ண எல்லாமே சொதப்பிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அருண் விஜய். சினிமாவுல எல்லா டேலண்ட்டுமே இருந்து ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்காததுல அருண் விஜயும் ஒருத்தர்னு சொல்லலாம். சினிமாவுல ஒரு நடிகருக்கு என்னதான் திறமை இருந்தாலும் அதிர்ஷ்டமும் கொஞ்சம் முக்கியம் அப்படின்றது உண்மை. ஆரம்பத்துல இவரை சினிமாவுல தூக்கி விடுறதுக்கு இவரோட அப்பா இருந்தாலும் இவரோட முயற்சியால அடுத்தடுத்த வெற்றி படங்களை கொடுத்துக்கிட்டே வந்தாரு. ஆனா ஒரு கட்டத்துல அருண் விஜய் சினிமாவுல இருந்து காணாமலே போயிட்டாரு. ஒரு பட வாய்ப்பு கூட கிடைக்காம அருண் விஜய மக்கள் மறந்தே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன எரிந்தால விக்டர் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்து ஒட்டுமொத்த ரசிகர்களும் அருண் விஜயை தலையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சாங்க.
அப்ப ஆரம்பிச்ச ஜேர்னி இப்போ வணங்கான்ல வந்து நிக்குது. அருண் விஜய் அடுத்தடுத்த படங்கள் கொடுத்து எப்படியாவது ஒரு மாஸ் ஹீரோவா முன்னணி நடிகரா மாறணும் அப்படின்னு போராடிக்கிட்டு வராரு. வணங்கான் மட்டும் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போக வாய்ப்பு இருக்கு. ஃபிளாப் ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான் கதை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதர்வா. நடிகை முரளியோட மகன் அப்படின்றதுனால சினிமாவுல ரொம்ப ஈஸியா இவருக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்படி கிடைச்ச வாய்ப்பை சரியான முறையில பயன்படுத்தாம அசால்ட்டா இருந்துட்டாரு. சினிமாவை பொறுத்த வரைக்கும் எப்போ நேரம் நல்லா இருக்குதோ அதை அப்படியே பயன்படுத்திக்கிட்டு மேல வளர்ந்து வந்துடும். ஆனா அந்த நல்ல நேரத்தை அதர்வா சரியான முறையில தக்க வச்சுக்கல அப்படின்னு தான் சொல்லியாகணும். ரீசெண்டா நிறங்கள் 3 அப்படின்னு ஒரு படம் வெளிவந்துச்சு. அதுல அதர்வாவோட கேரக்டரும் ஆக்டிங்கும் கொஞ்சம் வீக்கா தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.